வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
குரு பெயர்ச்சி பலன் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
குரு பெயர்ச்சி அமோகமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், மேசத்துக்கு சொல்லிட்டோம் நம்ம.
முடிச்சாச்சு.
அதில் வந்து சொல்லிட்டோம் நம்ம ஐப்பசி மாதம் பிறந்தவங்களாம் மேச ராசி பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டோம். அதே மாதிரியாக ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்க ராசியை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க நீங்கள் கார்த்திகை மாதம் பிறந்தவங்க எல்லாமே ரிஷப ராசி தான். இந்த ரிஷப லக்கணத்துக்கு சொல்லக்கூடிய பலனை உங்களுக்கு ராசிக்கு நீங்கள் பார்த்துக்கலாம்,
உங்களுக்கு பொருந்தும். சந்தோஷம்.
பயிற்சிக்கு போடலாம்.
போயிடலாம் சார்.
ரிஷப லக்கணம் சுக்கிரனுடைய ஆட்சி விடுஜி. சுக்கிரன் உங்களுக்கு தெரியும்,
அவர் ஒரு அசுரகுரு, இவர் தியாககுரு.
அசுரகுரு, இவர் தேவகுரு. ஒரு வருஷமாக அங்கே தான் உட்காந்துருந்தார். ஒரு முரண்பாடான ஆள் ஒரு வீட்டுக்குள்ளே உட்காந்தா எப்படி இருக்கும்? ஸோ அந்த மாதிரியாக ரிஷப லக்னத்தை பிறந்தவங்களுக்கெல்லாம் இது ஒரு ஸ்ட்ரகிளான பீரியடு தான் லக்னத்தில் இருந்தது. ஏன்னா தனித்து ரொம்ப காலம் இருந்திருக்கார், மற்ற கிரகங்கள்லாம் கூட இல்லை. அதனால் நிறைய கொஞ்சம் எதிர்வினைகளெல்லாம் இந்த ரிஷப லக்னத்துக்காரங்க சந்திச்சிருப்பாங்க. திருமண சம்பந்தமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் தடைகளை கூட அவங்களுக்கு ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். அதெல்லாம் பெயர்ந்து இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, மிதுனத்துக்கு போயிடுறாரு. அப்பாடா அப்படிங்கிற மாதிரி ரிஷப லக்னத்துக்காரவங்க இருப்பாங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். தனம், வாக்கு, குடும்பம், கல்வியெல்லாம் பலப்படுத்துறதுக்காக போகிறாரு. எதிரிகளே இவங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய நபர்களாக மாறிடுவாங்க. ஏன்னா இந்த குரு யாருன்னு கேட்டிங்கன்னா ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்து அதிபதி, பதினோராம் இடத்து அதிபதி. அப்போ எட்டாம் இடங்கிறது எதிர்பாராத நிகழ்வுகளை நடத்தக்கூடியவர், பதினோராம் இடங்கிறது ஆசைகள் நிறைவேற்றக்கூடியவர். பாருங்கள், இந்த சுக்கிரனுக்கு எப்படி இருக்குது பாருங்கள் அவருக்கு. ஏன்னா இவர் அசுரகுரு, அவர் தேவகுரு, அவர் தான் இவருடைய ஆசையெல்லாம் நிறைவேற்றி வைக்கணும்.
வைக்கணும்.
அப்படி ஒரு காம்பினேஷனில் இருக்காங்க. ஆனால் இந்த ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சிங்கிறது உங்களுக்கு பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். ஒரு விதத்தில் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடத்துக்கு வந்துடுறாங்க. அந்த இடத்த பார்க்குறார் ஏழாம் பார்வையாக. ஐந்தாம் பார்வையாக இவங்களுடைய ஆரோக்கிய சாணத்தை பார்க்குறாரு, எதை துலாமை பார்க்குறாரு. ஒன்பதாம் பார்வையாக கும்பத்தை பார்க்குறாரு. இப்போ இந்த மூணு இடங்களுமே ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் சாணத்தை பார்க்குறாரு, எதிர்பாராத அதிர்ஷ்டம் வரக்கூடிய இடத்த பார்க்குறாரு, ஹெல்த்து சம்மந்தமான இடத்த பார்க்குறாரு. எதிரிகளை எதிரிகள் மூலமாகவே உங்களுக்கு பயனடையக்கூடிய விதமாக இருக்குது. இதில் ஒரே ஒரு மைனஸ்ன்னு நம்ம சொல்லணுன்னாக்க புத்திரன் சம்மந்தமான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்க வேண்டியது இருக்கும். இதுதான். மற்றபடி வந்து தொழில் சாணம் மிக வலிமையாக மாறுது. அதோட இன்னொரு பெஸ்ட்டானதுன்னா சனி பயிற்சி இப்போ ஏற்கனவே ஆயிடுச்சு இல்லைங்களா.
இந்த சனி பெயர்ச்சி இவங்களுக்கு பதினோராம் இடத்துல அமைஞ்சிருக்கார். தொழில்காரகனு பாக்கியஸ்தானாதிபதி, தொழில் ஸ்தானத்ததிபதி பதினோரில் வந்திருக்குங்கிறது நினைத்த விஷயங்களை செய்யக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு ஒரு யோகத்தை தரக்கூடிய இடத்துக்கு தான் வந்திருக்காரு. இப்போ அந்த குரு பார்வையும் சேர்ந்துக்குது அவங்களுக்கு. அதனால் ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். தொழில் இடமாற்றங்கள், வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்கள், திடீர்னு திட்டமிட்டு இல்லை, திடீர்னு ஏற்படுற மாதிரியாக இருக்கும். சிறப்பாக இருக்குது. வேறு எதாவது கேளுங்க, சொல்கிறேன்.
இல்லை வீடு வாகனங்கள் சேர்க்கையெல்லாம் இதெல்லாம் வரும்போது அவங்களுக்கு
இப்போ தனச்சேர்க்கை அதிகமாக இருக்குது. வீடு நில வாகன யோகம்லாம் இப்போ அமைச்சிக்கலாம் அவங்க.
ஆரோக்கியம்
ஆரோக்கியம்தான் கவனம். ஆரோக்கியம் தான் இப்போ இவங்கள்ட்ட இருக்கிற ஒரு மைனஸ் நம்ம சொன்னாக்க நேரம் தவறி சாப்பிட முடியும். அதை கொஞ்சம் நீங்கள் ஒரு கண்ட்ரோல் பண்ணிக்கங்க. கரெக்டான நேரத்துக்கு சாப்பிட்ருங்க. திருமண வாழ்க்கை இதெல்லாம் வந்து ஏற்கனவே இப்போ இருந்து நிறைய பேருக்கு திருமணம் நடத்தி வச்சுருப்பார். நடத்தி வச்சாலும் பிரச்சனையோடு வச்சுருப்பார்.
இப்போ கிளியர் பண்ணிடுறாரு.
இந்த பிரச்சனைகள்லாம் சுமூகமாக மாறிடும். ரிஷப லக்னத்துக்கு நல்ல பொசிஷன் தான். ரிஷபத்துக்கு படிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு இது கல்வி சிறப்பு தான்.
கல்வி
இப்போ இந்த இது வரைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் தான்.
ஸ்ட்ரகிள் இருந்திருக்கும்.
ஏன்னா ரிஷப லக்னம் வந்து உங்களுக்கு கற்பனை திறன் அதிகமாக உடையது. இங்கே பேசிக்கிட்டு இருக்கும்போது வேற ஒரு இமேஜினேஷன் போடுவாங்க. நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார் தெரியுங்களா, ரமணி.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவர் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது தூக்கிடுவார். எப்படி ஒரு ஏகாந்த நிலை பாருங்க. நம்மளால தூங்க முடியுமா? நம்மளால அந்த மாதிரிலாம் தூங்க முடியாது.
முடிய முடியாது.
ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா டிரைவிங்கில் இருப்போம், ஏறி உட்காந்து அடுத்து பத்தாயிரம் நிமிஷம் தூங்கிடுவார். பேசிக்கிட்டு இருப்போம், பேசிக்கிட்டு இருக்கும்போது தூங்கிடுவார். அந்த மாதிரி மனசு, ஆமாம், சின்ன சலசலப்பே நம்மளை எழுப்பிடும்.
நம்ம அசஞ்சாலே எழுந்து உட்காந்துருவோம். நம்ம
ஸோ அந்த மாதிரி நான் பார்த்ததுலேயே வந்து ரிஷப லக்னத்தில் அவர் வந்து இந்த மாதிரி ஒரு வேறு ஒரு உலகத்தில் வேற ஒரு ஏகாந்தத்தில் இருக்கிற மாதிரியாக இருப்பாங்க. அதனால் ரிஷப லக்னத்துக்கு இது அவரும் பார்த்துருக்கேன், நிறைய சிரமத்துக்கு உள்ளாயிருக்கார். இந்த பயிற்சி அவருக்கெல்லாம் ரொம்ப யோகத்தை தரக்கூடிய விதமாக தான் அமைஞ்சிருக்கு. ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும்.
அவங்கள அட்வைஸ்ன்னு பார்த்தா ஆரோக்கியம் மட்டும் தான் அளவு
ஆரோக்கியம்தான். ஆறாம் இடமும் அவருடைய தான். ரிஷப லக்னத்துக்கு ஆறாம் இடம் துலாமும் அவருடைய ஆட்சி வீடு தான். குரு பார்க்குறாரு. ஏதாவது பிரச்சனை இருக்கிறவங்க சரி பண்ணிக்கலாம்,
ரெக்கவர் ஆகிக்கலாம். அதில் பாதிப்புலாம் ஒன்றும் கிடையாது.
ரெக்கவர் ஆகிடும். பாதிப்பு இருக்கிறவங்க ரெக்கவர் ஆகிடுவாங்க. பாதிப்பு இல்லாதவங்க கொஞ்சம் அந்த உணவு முறையில் நீங்கள் ஒரு இது பண்ணிங்க, ஒரு நேரத்துக்கு எடுத்துருங்க. நேரம் தவறி சாப்பிடாமலும் ஒரு நேரத்துக்கு எடுத்துக்கிங்கன்னா ஒரு பிரச்சனை இல்லை. மேசத்தை விட ரிஷபத்துக்கு இன்னும் நல்லா இருக்குன்னே சொல்லலாம். ஓகே ஜி, வேறு என்ன கேட்கணும்?
சந்தோஷம். அவ்வளோதான் சார், இது வேலை முடிஞ்சுது.
ஆ ரிஷபம்
அடுத்தது இந்த பஞ்சாங்க விஷயம் தொடர்ச்சி அப்படியே
அதான் சொல்லிட்டேனே உங்களுக்கு.
இல்லை இன்னும் அந்த அடுத்து சொல்கிறேன் நீங்களே, அந்த இயற்கை சீற்றங்கள் அடுத்து வர நிகழ்வுகளுக்கெல்லாம் இதை பேஸ் பண்ணி தான் ஆரம்பிக்குதுன்னு சொன்னீங்க இல்லைங்களா?
ஓ சரி சரி சரி, ஆமாம்.
அப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பஞ்சாங்கத்தை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
இதில்
நேயர்களும் நினைப்பாங்க இல்லையா?
ஓகே, அது கரெக்டு தான். ஆனால் பஞ்சாங்கம் பல பஞ்சாங்கம் வருது உங்களுக்கு.
பஞ்சாங்கங்களில் பல பஞ்சாங்கம் வந்துங்களா சார்? இப்போ ஒரு ஒரு பஞ்சாங்கம் தானே இருக்குது, இப்போ பார்த்துட்ருக்காங்க எல்லாம்.
பல பஞ்சாங்கம் இல்லை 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 அப்படி இல்லை ஜி. இப்போ நீங்கள் இந்த ஒரு ஏரியாவில் இருக்கீங்க, அதனால் நீங்கள் ஒரே பந்த பாம்பு பஞ்சாங்கம் சொல்கிறீங்க, ஆற்காடு சீதாராமர் பஞ்சாங்கம், வாசன் பஞ்சாங்கம், இப்படின்னு இங்கேயே ஒரு மூணு நாள் இருக்குன்னு வச்சுங்க. நீங்கள் இதை விட்டு தாண்டி போனீங்கன்னா தஞ்சாவூரில் ஒரு பஞ்சாங்கம் இருக்குது.
தஞ்சாவூர் பஞ்சாங்கம்னு ஒன்று இருக்கா?
ஆமாம். திருநெல்வேலி பக்கத்து போனீங்கன்னா அதுக்கு ஒரு பஞ்சாங்கம் இருக்குது. கோயம்புத்தூர் சைடு போனீங்கன்னா அதுக்கு ஒரு பஞ்சாங்கம் இருக்குது.
இப்போ என்ன சார் ஊருக்கு ஊர் ஒரு பஞ்சாங்கம்?
அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, நான் சொல்கிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, பஞ்சாங்கங்கிறது சூரியனுடைய உதயத்தை கால்குலேட் பண்ணி வச்சுருக்காங்க. எப்படின்னா ஒரு ஆறு மணிலேருந்து மறுநாள் காலைல ஆறு மணி வரைக்கும் ஒரே நாள் தான். ஒரு முழு இரவு ஒரு முழு பகல் கொண்டது ஒரு நாள் அப்படிங்கிறது நம்மளுடைய இந்த தமிழ் பஞ்சாங்கத்தினுடைய அடிப்படையில் இருக்குது.
சரி,
இந்த ஆறு டு ஆறு தான் அவங்களுடைய கால்குலேஷன். இன்றைக்கி காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பித்து மறுநாள் காலையில் ஆறு மணி. இந்த சூரிய உதயத்தை கால்குலேட் பண்ணி இந்த பஞ்சாங்கம் அமைஞ்சிருக்கனால என்னன்னா, இந்த லக்ன புள்ளிங்கிறது பஞ்சாங்கத்தில் மாறுபட்டுரும். என்ன காரணம்னா, இப்போ ஆறரை மணிக்கு சூரியன் உதிக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஒரு மழைக்காலம்,
ஆமாம், அந்த சூரிய உதயங்கள் மாறுபாடுகள் வரத்தான் செய்யுது. திடீர்னு அஞ்சரை வருது, அப்புறம் ஆறரை கூட வருது, ஆறே கூட வருது.
ஆமாம் சூரிய, ஆமாம் அது நம்ம நாட்டுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. என்ன நீங்கள் அந்த பக்கத்தெல்லாம் மலேசியாவில் போனீங்கன்னா ஏழை காலுக்கெல்லாம் சூரிய உதயம் வரும். அப்படிங்கும்போது இங்கே நம்ம எடுத்துக்கிட்டோம்னாவே இந்த இத்தனை பஞ்சாங்கம் ஏன் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இந்த சூரிய உதயத்தை கால்குலேட் பண்ணி அந்தந்த ஊரில் அவங்க பஞ்சாங்கம் போட்டுக்கிட்டாங்க. இதே பாம்பு பஞ்சாங்கம் தான், ஆனால் தஞ்சாவூரில் வேறு பஞ்சாங்கம்,
டைம் மட்டும் மாறுபடும் சொல்கிறீங்க நீங்கள் இப்போ.
டைம் மாறுபடும்.
ஓ, இப்போ சென்னையில் வந்து ஆறு மணிக்கு சூரிய உதயம் ஆகுது, திருநெல்வேலியில் ஆறே காலுக்கு ஆகுதுன்னா அந்த ஆறே கால்லேருந்து அவங்க அந்த நாள் கணக்கு பண்ணிக்குவாங்க.
அவங்க அங்கே ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கிறதுக்காக அங்கே அந்த அரைகாலை கனெக்ட் பண்ணி ப பஞ்சாங்கம் அமைக்கப்பட்டிருக்கும்.
ஆனால் பலன் என்ன ஒன்று தான், டைம் மட்டும்தான்.
டைம் வித்தியாசம், அது அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லைங்களா? இப்போ அதை அதன் அடிப்படையில் வந்து சூரிய உதயத்தை அங்கே போட்டிருப்பாங்க. அதற்கு தகுந்த மாதிரி அவங்க அந்த ஜாதகம் கணிக்கும் போது அவங்க பண்ணிக்குவாங்க. அப்போது ஒரு பல பஞ்சாங்கங்கள் இருந்தது காரணமாக தான். ஆனால் இப்போ உங்களுக்கு வந்து நிறைய மாறிடுச்சு. இப்போ டிகிரி சுத்தமாக பார்க்க வரும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் யூஸ் பண்ணுறது எபிமெரிஸுங்கிறது. எபிமெரிஸுங்கிறது வே உலகம் முழுக்க பிறந்தவங்களும் கணிக்கலாம் ஈஸியாக. ஏன்னா இப்போ ஒவ்வொரு ஊருக்கும் வந்து ஒரு டைமிங் கொடுத்துருக்காங்க. சூரிய உதயத்தை பற்றி நமக்கு கவலையே இல்லை, அது எத்தனை மணிக்கு உச்சாலும் சரி மறைஞ்சாலும் சரி நமக்கு அது இல்லை. ஆனால் அங்கே வந்து சூரிய உதயம் அகஸ்ன்னு போடுவாங்க, அதை மறைவு டைமிங்கு உதய டைமிங் ரெண்டும் போடுவாங்க. அதை வச்சு கால்குலேட் பண்ணி உங்களுடைய லக்ன புள்ளியை கண்டுபிடிக்கும் போது பெரிய சிக்கலாக இருக்குது. நிறைய கால்குலேஷன் போகுது. அது எங்கேயாவது ஒரு இடத்துல தப்பு பண்ணிட்டாங்கன்னா உங்கள் ஜாதகம் தப்பாக போயிடும். அந்த லக்ன புள்ளி அந்த எண்டில் இருக்குன்னு வச்சுங்க. ஒரு லக்னங்கிற டைமிங் வந்து டூ ஹவர்ஸ் தான்.
ஒரு ஒரு லக்னத்தை கடக்கிறதுக்கு. அதில் வந்து சிலது வந்து உங்களுக்கு வித்தியாசம் இருக்குது. சில ராசி பெரிய ராசி இருக்குது, சில ராசி சின்ன ராசி இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லைங்களா?
ஆமாம், ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க. ஆமாம்.
அப்போ அதற்கு தகுந்த மாதிரி இங்கே டைமிங்கில் சேஞ்ச் ஆகிடும். ஒரு எண்டில் இருக்கும்போது ஒரு இந்த மாதிரி இந்த லக்ன புள்ளி நகரும்போது அடுத்த ராசியில் போடுறதா இந்த ராசியில் போடுறதாங்க கன்ஃபியூஸ் வந்துடும். கணக்கு அவ்வளோ சு
அப்போ இன்னும் துல்லியமாக போனால் தான் அதை பார்க்க முடியும்.
துல்லியமாக போனால் தான். இப்போ நிறைய பேர் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த ஜாதக பலன் சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, ஈஸியாக சொல்லிவிடுவாங்க. ஆனால் எழுத முடியாது. எழுத முடியாத காரணம் இந்த மாதிரியாக பஞ்சாங்கத்தில் இருக்கிற சிக்கல்கள். இன்றைக்கி கம்ப்யூட்டர் வந்ததுனால வந்து அதில் தட்டிட்டு டப்புன்னு பார்த்துக்கிறாங்க, லக்ன புள்ளி எடுத்துக்கிறாங்க. நீங்கள் பஞ்சாங்கத்தில் நீங்கள் கணிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். எங்கேயாவது ஒரு மிஸ்டேக் வந்துச்சுன்னா
டோட்டலாக அடிபட்டுரும்.
டோட்டலாக அடிபட்டுரும். அதனால் நான் என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இப்போ அந்த காலத்தில் தேவைகள் ரொம்ப குறைவு, தொழில்கள் ரொம்ப குறைவு. ஏன்னா திருமணத்துக்காக வந்து பார்க்க வருவாங்க, விவசாயம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு பார்க்க வருவாங்க. நீங்களே சொன்னீங்களே, ஆமாம், விவசாயத்துக்காகவே போடப்பட்டது தான் அந்த பஞ்சாங்கங்கிறது.
மெயினாக மழை தான். ஆமாம், மழை தான் மெயினு.
அப்போ என்னென்னா அந்தந்த ஊர்களுக்கு தகுந்த மாதிரியாக போட்டுக்கிட்டாங்க. அதனால் இப்போது அதையே ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் கொஞ்சம் அட்வான்டேஜுக்கு நீங்கள் வரலாம்.
பரவாயில்ல. இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே சார், எப்பிமெரிசம் ஏதோ சொன்னீங்களே, அதில் கூட துல்லியமாக கணிக்கப்பட்டிருக்கா எல்லாமே?
ஆமாம் ஆமாம், அதில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் கணிக்கலாம். இருபத்தி நாலு மணி நேரத்தில் கிரக நிலை என்ன மாற்றம்னு பார்க்கலாம். ஆனால் பஞ்சாங்கத்தில் அப்படி இல்லை. சந்திரனுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மூன்று நாள் கணக்கு தான் ரொம்ப ரொம்ப குறைந்த கணக்கு. மூன்று நாளில் சூரியன் வந்து இன்னொரு பாதத்துக்கு மாறும். அது நாலாம் நாள் வந்து ஒரு பாதத்துலேருந்து இன்னொரு பாதத்துக்கு சூரியன் மாறும். இதுதான் குறைந்த கணக்கு. சுக்கிரன், புதன் இதெல்லாமே இந்த கேட்டகரி தான் வச்சுங்க. அப்போது என்னன்னா நாலு நாள் மூணு நாலு கணக்கு எடுத்துட்டு நீங்கள் டிவைட் பண்ணி ஆகணும் சூரியன் எங்கே இருக்கார் அப்படின்னு. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, இப்போ நம்ம கணிக்கிறது இருக்குங்களே, இது எண்பத்தோரு பாகமாக பிரியும். ஒரு நட்சத்திரத்தினுடைய அளவு ஐம்பத்தி மூணு நிமிஷம் எண்பத்தோரு பாகமாக பிரிக்கப்படும். அதில் வந்து பஞ்சாங்கத்தின் மூலமாக நீங்கள் போனீங்கன்னாக்க நாலு விதமாக தான் பிரிக்கப்படும். ஐம்பத்தி மூணு நிமிஷம்
ஆமாம். அப்போ அந்த அந்த நாலு விதமாக பிரிக்கும்போது அந்த டைம் கணக்கு போடுறது கொஞ்சம் துல்லியம் வராது.
அதில் தான் துல்லியம் வராது. இப்போ பதிமூணுலேருந்து பதினாலு நிமிஷம் அப்படிங்கும்போது இந்த பதினாலு நிமிஷம் தான் ஒரு பேக்கேஜ். ஒரு பாதங்கிறது இந்த ஒரு பதிமூணு நிமிஷம் பதினாலு நிமிஷம் தான் பேக்கேஜ். இங்கே எங்கேயாவது நீங்கள் மிஸ்டேக் பண்ணிங்கன்னா தப்பாகி போய்டும். அப்போ பழைய ஜாதகம் அந்த பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் எழுதக்கூடிய ஜாதகங்கள் மிகச்சிறந்த ஜோதிடராக இருந்தால்தான் அந்த கணக்கு மிகச்சரியாக இருக்கும். கொஞ்சம் அறகுறையாக இருக்கிறவங்களெல்லாம் எங்கேயாவது தப்பு பண்ணிவிடுவாங்க. இதுதான் இந்த பஞ்சாங்கத்தில் இத்தனை பஞ்சாங்கங்கள் போடுறதுக்கான காரணம் இதுதான். இந்த பஞ்சாங்கத்தினுடைய கணித முறைகளில் இருக்கிற சிக்கல்களும் இதுதான். அந்த பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலேயே நீங்கள் போனிக்கிட்டே இருந்தீங்கன்னாக்க இன்னொரு பத்து வருஷத்துலலாம் இந்த பஞ்சாங்கத்தின் கணிதத்தின் மூலமாக உங்களால் பலன் சொல்கிறது ரொம்ப கஷ்டமாக போய்டும். ஏன்னா இன்றைக்கி ரொம்ப தேவைகள் அதிகமாக இருக்குது.
அதனால்
ரொம்ப துல்லியமாக கணிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டப்போ
கணிக்கணும்னா நீங்கள் புது ப பழைய ஜோதிடர்களை விட்டுடுங்க. அவங்க வந்து அதுலேயே வந்து பழகிட்டாங்க. புதுசாக ஜோதிடம் படிக்கிறவங்க இந்த டிகிரி வாய்ஸாக நீங்கள் படிக்கிறதுக்காக பழகிக்குங்க.
சார், நீங்கள் பஞ்சாங்கன்னு சொல்கிறீங்க, சரி பஞ்சாங்கத்தில் எப்படி இருக்குன்னு சொல்கிறீங்க.
ம்
இப்போ என்னென்னா ரெண்டு விதமான பயிற்சிகளை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஒவ்வொரு முறையும் நான் பார்க்குறேன், திருக்கணிதப்படி இன்றைக்கி ஆகுதுன்றாங்க.
ஆமாம். ஆ
அப்புறம் பார்த்தீங்கன்னா வாக்கிய பஞ்சாங்கப்படி சம்மந்தமே இல்லாமல் இன்னொரு நாள் சண்டே நடந்தது யூடியூப்பில் பார்த்தேன் நான், கடுமையாக பேசிட்டார் ஒரு ஒரு அன்பர்.
ஆமாம். ம் ஆமாம். பயிற்சியே இல்லைன்ட்டார், சனி பயிற்சியே இல்லைன்ட்டார்.
என்னென்னா இப்போ சனி பெயர்ச்சி இல்லையா, என்னத்தையா நீங்கள் சும்மா திருக்கணி திருக்கணி தூக்கி பேசிகிட்டு இருக்கீங்க, வாக்கியப்படி பஞ்சாங்கம் தான் கரெக்ட் அப்படின்றாரு.
ஆமாம்.
இப்போ நம்ம எதை தான் ஏற்றுக்கிறது, எது தான் கரெக்டு?
இதுக்கு விளக்கம் நிறைய பெருசாக கொடுக்க வேண்டியிருக்கு. மிதுனத்துக்கு பயிற்சியில் நம்ம பேசுவோம், அதில் பார்க்கலாம்.
மிதுன குரு பயிற்சியப்போ அதை கிளியர் பண்ணுங்க சார்.
ஏன்னா பெரிய விளக்கம் கொடுக்க சும்மா சாதாரணமாக ரெண்டு பேரில் முடிக்க முடியாது, கொஞ்சம் பெருசாக தான் கொடுக்கணும். மிதுனத்தில் பார்த்துடலாம்.